என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பசுபதியை தான் வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அவனோட வீடுன்னு சொல்கிறான்னு சொன்ன கையோட பறந்து அடிச்சுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குமரன் வந்து என்ன பண்ணுறாங்க, காவேரி இந்த விஷயம் அதெல்லாம் யாருக்கும் சொல்லக்கூடாது மாமா, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் யமுனாக்கிட்டேயோ நிவினுக்கிட்டேயோ யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. ஏம்மா ஏன் சொன்னால் என்ன, அவங்க எப்படியாவது விஜய்கிட்ட சொல்லிடுவாங்க, விஜய்க்கு தெரிய வேண்டாம், பாட்டி ஏற்கனவே நம்மளால தான் பசுபதியை அவங்க பேரனை போட்டு படுத்தி எடுக்கிறான்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அதனால தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க மாமா, விட்டுருங்க மாமா அப்படின்னு காவேரி கெஞ்சுறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதே நான் கேட்குறோம், நான் ஏன்பா சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் ஃபோன் பண்ணாருன்னா எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வேக வேகமாக டக்கு டக்குன்னு கிளம்பி அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க, பறந்து அடிச்சுட்டு கொடைக்கானலுக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் என்ன பண்ணுறாரு, அவரால் இருக்க முடியலைங்க, எப்படியாவது போயிட்டு காவேரி பார்த்து சமாதானப்படுத்தணும், ஏன் இப்படிலாம் பண்ணுற, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரையிலே மாமி பார்த்துட்றா. பார்த்துட்டு என்னடா என்ன அப்படின்னு கேட்குறாங்களா. இல்லை நான் காவேரி என் பொண்டாட்டியை பார்க்க வந்தேன். அவளை பார்க்க வந்தியா, அவள் எங்கே இங்கே இருக்கா, அவெல்லாம் வெளியில் போயிட்டா அப்படிங்கிறாங்க. வெளியில் போயிட்டாளா, எங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியல, நாங்கள் வெளியே போகிறோன்னு சொல்லிட்டு பூட்டிட்டு போனாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன மாமி எங்கே போனேன்னு சொல்லாமையா போனாங்க? ஆமாப்பா ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. என்ன இவ எங்கே போயிருப்பா அப்படின்னு உடனே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி சுத்தமாக எடுக்கவே இல்லை. அடுத்து என்ன பண்ணுறாங்க, குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. குமரன் வந்துட்டு காவேரி உன் வீட்டுக்காரர் விஜய் பிரதர் ஃபோன் அடிக்கிறாங்களே அதெல்லாம் எடுக்காதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து நிவினுக்கு அடிக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரியல, வீடு பூட்டி கிடக்கு, எங்கேயோ போயிட்டாங்களாமே அப்படிங்கிறாங்க. நிவின் உடனே தெரியலையே எங்கே போயிருப்பாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே எங்கே போயிருப்பாங்க அப்படின்ட்டு, சரி இருங்க ஒரு நிமிஷம் யமுனாட்ட கேட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு அங்கே கிச்சனில் அந்த பிள்ளை வேலை பார்த்துட்டு இருக்கு, ஏதோ அதுக்கு தனக்கு தானே காஃபி போட்டுக்கிட்டு இருக்குது. அங்கே போகிறாங்க. யமுனா அப்படின்னு தாங்க கூப்பிட்றாரு. யமுனான்னு கூப்பிட்டானா அந்த பிள்ளைக்கு சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி, என்ன என்ன நிவின் என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, ம் அப்படின்ட்டு உனதான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு அவ்வளோ ஆர்வமாக கேட்க, இல்லை உங்கள் அம்மா எங்கேயாவது போயிட்டாங்களா அப்படின்னு கேட்க, எங்கள் அம்மா எங்கேயாவது போயிட்டாங்களா, எங்கள் அம்மா போயிட்டாங்கன்னு கேட்குறீங்களா இல்லை அப்படிங்களா, இங்கே பார் உங்கள் வீடு பூட்டி கிடக்கு, அதனால எங்கே போயிட்டான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்களா. எங்கே போயிட்டான்னு எனக்கு தெரியலையே, அப்போது இதை சொல்கிறது தான் என்ன கூப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் விஜய் கால் பண்ணாரு, வீடு பூட்டி கிடக்கு, யாருமே இல்லையா அப்படின்ட்டு, அதனால உன்கிட்ட கேட்டேன், இப்போ இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. என்ன என்ன இப்போ நீ தெரிஞ்சுக்கிட்ட ஊங்கிற அப்படிங்கிறாங்க. விஜய் வந்து டைரக்டாக உங்களுக்கு எப்படி பண்ணியிருப்பாரு, பொண்டாட்டிக்கும் பண்ணியிருப்பாரு, அப்புறம் குமரன் மாமாவுக்கும் பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் எடுக்கலைன்னா உங்ககிட்ட எடுக்கிறாங்களா, அப்போ அவங்களாம் எடுக்கலைன்னா என்னமா இருக்கும் அப்படிங்கல. சரி நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி கிடைக்காம கங்கா கிடைக்குது. கங்கா இருந்துட்டு இங்கே பாருடி யமுனா அடிக்கிறாடி காவேரி உடனே எடுக்காதக்கா எடுக்காதக்கா அப்படிங்குது. ஏண்டி அது எப்படியோ நியூஸ் போயிருக்கு, கண்டிப்பாக நிவினுக்கு கால் பண்ணியிருப்பாரு விஜய். அவங்க பொண்டாட்டிட்டு போய் கேட்டிருக்கேன், யமுனா வந்து நமக்கு அடிக்கிறா, எடுக்காத அப்படின்றாங்க. அதனால எடுக்காம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க என்ன ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. அடுத்து பார்த்தா அவங்க அம்மாவுக்கு அடிக்கிறாங்க. அவங்க அம்மா ஃபோனு not reachable வருது. இப்போ என்னன்னு தெரியலையே, என்ன நிவின் யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, பாதி ஃபோனு not reachable வருதே, ஒன்றும் புரியலையே அப்படிங்கல. சரி காவேரிக்கு அடிப்போம் அப்படின்னு காவேரிக்கு அடிக்கிறாங்க. காவேரி ஃபோனை எடுக்க மாட்டேங்குது. ஐயோ அவளும் எடுக்க மாட்டேங்கிறா, ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணிட்டு தெரியல விஜய், என்னன்னு தெரியல, யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நிவின் குமரனுக்கு அடிக்கிறாங்க. குமரனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. காவேரி சொன்னா அப்படியே கேட்குறாங்க. வேற வழியே இல்லை, சரி கடைக்கு போவோம் அப்படின்னு கடைக்கு போய் பார்க்குறாங்க. கடையிலே குமரன் கடை பூட்டி கிடக்கு. எங்கேயோ வெளியூருக்கு போறேன்னு போயிருக்காங்க அப்படின்னு அங்கே பக்கத்தில் உள்ளவங்க சொல்லிடுறாங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையுது. அப்படியே ஆன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. அப்படியே தாத்தா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாரு. என்னடா ஆச்சு என்ன அப்படிங்கல. ஒன்றும் இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறமா சொல்லுடா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் பூட்டி கிடக்கு, யாருமே இல்லை, அவள் வேணான்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டா தாத்தா போயிட்டா தாத்தா அப்படிங்கல. அப்படியே கல்யாணி ஆத்தாள் மகளும் பரவாயில்லையே, சொன்ன சொல்ல காப்பாத்திட்டு ஊரை விட்டே போயிட்டா போல இருக்கே, அப்படித்தான் இருக்கணும், நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாள் பைத்தியமா இருப்பான் அவ்வளோதான், அப்புறமா வேற ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுப்போம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்குதுங்க. இதுங்க இப்படி சந்தோஷப்பட்டு கேட்டுட்டு அப்படியே தாத்தா செம்ம காண்டாகிறாரு. என்னடி அடியே இவளுங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம இதில் வந்துட்டு அப்போ எல்லா வேலையும் நீங்கள் பண்ண வேலை தானா அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ தான் சொன்னீங்கடி, நம்ம சொன்னதை கேட்டு போயிட்டாளுங்க அப்படின்ட்டு, அப்போ நீங்கள் தான் எவ்வளோ சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்த ஆரம்பிக்கிறாரு. ச்சே நீலாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அவன் இன்னொரு கல்யாணம் அவன் பண்ணுவேன் நீ எப்படி நினைச்ச, காவேரியை கல்யாணம் பண்ணதே தெய்வமா ஆண்டவனா பார்த்து கொடுத்ததுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த ஜென்மத்துல வெண்ணிலாவை தவிர வேற யாரையும் ஏத்துக்க மாட்டேன்னு இருந்தவனை எப்படியோ கடனுக்கோ காசுக்கோ கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காதலா மனசு மாதிரி காவேரி தவிர இந்த உலகமே இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை போய் இப்படி பைத்தியமாக்க வச்சுட்டியே பாத்தியா, என்ன மாதிரி புலம்பி தள்ளிட்டு போறான்ட்டு அப்படிங்கிறாங்க. காலில் விழுகுறாங்க. என்னங்க சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்கன்னு, கண்டிப்பா இதை நான் சொல்லியே தீர்வேண்டி, அப்புறம் எப்படி என் பேரனும் பேத்தியும் ஒன்று சேருவாங்க அப்படி இப்படின்னு கத்துறாரு. கத்திட்டு வராரு. பார்த்தா விஜய் காணுங்க. விஜய் விஜய்ன்னு தேடுறாங்க. விஜய் வெளியில போயிடுறாரு. போயிட்டு என்ன பண்ணுன்னு தெரியாம நிவினை போய் பார்க்க போகணும்னு நிவின்ட்ட போறாங்க. போகையிலே பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது. ஃபோன் யார்கிட்ட இருந்துன்னு பார்த்தா ராகினி பிள்ளை தாங்க அடிக்குது. அப்பனும் மகளும் பேசி வச்சுட்டு தாங்க அடிக்கிறாங்க. அப்பா இதை காவேரி மட்டும் இங்கே வரக்கூடாதுப்பா, அந்த விஜயும் இங்கே வரணும், இங்கே வச்சு ரெண்டு பேரையும் சம்பவம் செய்யணும்ப்பா, கண்டிப்பாக அவனை நான் சும்மா விட மாட்டேன்ப்பா, உன்னை எப்படி கையை நான் விட மாட்டேன்ப்பா, அவன் கையை அது மாதிரி ஆக்குவேன்ப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. விடுமா விடுமா, அதனால இப்போ என்ன தகவலை சொல்லணும் சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே கால் பண்ணுறாங்களா, எடுத்து இப்படி பேசுறாரு. என்னன்னு பயங்கரமாக கத்துறாரு. அப்பதான் சொல்றாங்க, என்ன உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லட்டுமா அப்படின்னு ராகினி சொல்ல, இங்கே பார் நீ ஃபோன் பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, இதில் என்ன சந்தோஷமான நீ செய்ய போறியா சொல்ல போறியா அப்படின்னு விஜய் சொல்ல, ஆமா நான் சொன்ன நீ ரொம்ப சந்தோஷப்படுவ, சொல்லட்டுமா சொல்லட்டுமா வேணாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பார் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை வையி அப்படின்னு சொல்லல. அப்போ உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு தெரியணுமா வேண்டாமா அப்படிங்கிற டக்குன்னு கட் பண்ண போறவரு, ஏ இரு இரு, என் பொண்டாட்டி எங்கே இருக்கா உனக்கு தெரியுமா தெரியுமா அப்படிங்கல.
அதனால தான் சொல்ல வந்தேன், நீ தான் வேணான்ட்டியே அப்படின்னு ராகினி சொல்ல உடனே பார்க்குறாங்க. இங்கே பார், தயவு செஞ்சு சொல்லு, என் பொண்டாட்டி எங்கே கடத்தி வச்சிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அட பாவிங்களா, உனக்கு நல்லது சொல்ல வந்தா கடத்தி வச்சிட்டேன்னு சொல்லுவியா? சரி நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லல. இங்கே பார் எங்கே இருக்கா என் காவேரி அப்படின்னு கத்துறாரு. உன் பொண்டாட்டி கொடைக்கானலில் தான் இருக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கொடைக்கானலுக்கா? ஆமாம், அவங்க வீட்டுக்கு தான் பறந்தடிச்சு வந்துட்டு இருக்காங்க, உன் பொண்டாட்டியை விட்டுட்டு நீ எப்படி இருப்ப அப்படின்னு சொன்னேன். ஃபோனை வைடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு கிளம்புறாரு. ஆக மொத்தம் அப்போ கொடைக்கானல் போயிட்டாளா? ஏன்டி இப்படி மென்டலா பைத்தியமாடி, என்ன பைத்தியமாக்கிட்டு நீ ஏன்டி அங்கே போற? அவங்க போன விஷயமே வேற, ஆனால் அது தெரியாமல் இவர் இங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் முழுசாக ராகினிட்ட கேட்டிருந்தா ஓரளவு சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்லைங்க, அங்கே போய் என்ன தெரியத்தான் போகுது. கண்டிப்பாக பசுபதிக்கு விஜயால தாங்க ஆப்பு ரெடியாக இருக்குது. அது தெரியாமல் விஜய்க்கும் காவேரிக்கும் ஆப்பு வைக்க போகிறதா அப்பன்னு மகளும் நினச்சிக்கிட்டு வர வைக்கிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் அங்கே ஒன்று சேர்ந்து கூடி கும்மாளம் போட்டால் சந்தோஷமாக தானங்க இருக்கும். கூடி கும்மாளம் சொல்லக்கூடாது, அப்படியே முக்கூடல் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று சேரணுங்க. அவங்க குழந்தையோடு சேர்ந்து 3 பேருமா சந்தோஷமாக சென்னைக்கு வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு வீக்கா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.